சமயநல்லூர் பிரம்ம ஜோதிட நிலையத்திலிருந்து பிரம்ம ஜோதிடர் மதன். மேச ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பகவான் மார்ச் 6ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். உங்களுக்கு இதுவரை 11ஆம் இடத்தில் அமர்ந்து 2023 டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து 2026ஆம் வருடம் மார்ச் 5ஆம் தேதி வரை லாப சனி பகவானாக இருந்து உங்களுடைய முயற்சியையும் உங்களுக்கு நன்மைகளையும் லாபத்தினையும் சுகங்களையும் தந்து வந்த சனி பகவான் விசுவவாசு வருடம் மாசி மாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி இப்போதுதான் சனி பெயர்ச்சி உங்களுக்கு மற்ற ராசியினர்களுக்கும் நடைபெறுகிறது. உங்களுக்கு 7.5 ஆண்டு சனி தொடக்கமாக ஆரம்பிக்கின்றது. உங்களது ராசிக்கு சனி பகவான் 10, 11க்கு உடையவர். 10ஆம் இடம் என்பது கர்மாதிபதி, அதாவது கர்மஸ்தானம். அதே மாதிரி 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபம், பெரிய கனரக வாகனங்கள், இது போக சுகங்கள், இது போக அதிர்ஷ்டங்கள், இந்த இது போக சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படின்றது 11ஆவது ஸ்தானம். அப்போ கர்மஸ்தானாதிபதி அதோட லாபஸ்தானாதிபதி அப்படின்னு இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு போகிறார். இது தொழில், ஜீவனம், உத்தியோகம், லாபம் போன்ற இடத்துக்கு அதிபதியாக இருந்து 12இல் போய் அமர்வதால் இந்த வகையில் விருத்தி அம்சங்கள் உண்டாகும். அதாவது தொழில் விருத்தி, அதே மாதிரி உத்தியோக விருத்தி, லாப விருத்தி அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி 12இல் அமர்றதுனால அதன் மூலமாக விரயங்களும் ஏற்படும். உங்களுக்கு தொழிலில் மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது இந்த காலத்தில், அதாவது இந்த 2.5 வருட காலத்தில் உண்டாகும். ஆனால் அகலக்கால் வைக்கக்கூடாது, அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. கடன் கொடுக்குறதே பகவான் தான் கொடுப்பார். ஏன்னா அவர் தான் உங்கள்கிட்ட இருந்து வட்டி வாங்க போகிறவர். அதனால் கடன் கொடுக்க நிறைய பேர் ரெடியாக இருப்பாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. அதனால் கடன் வாங்குறத ஓரளவுக்கு, அதாவது லெவலாக வாங்குங்க, ரொம்ப அதிகமாக வாங்கிட வேண்டாம். அதாவது தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் வருவாங்க. அதே மாதிரி புதிய வாய்ப்புகளும் உருவாகும். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை அப்படின்றது கிடைக்கும். ராசிக்கு 3ல் அமர்ந்து குரு பகவான் 7, 9 மற்றும் 11ஆம் இடங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது பூர்வ புண்ணிய பலன்கள், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடத்தக்கூடிய காலம் இது. அதனால் அதெல்லாம் நடத்திக்கலாம். பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அதாவது முன்னோர்களுடைய ஆசியும் குலதெய்வத்தோட அனுக்கிரகமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு.
வருமானம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதற்கேற்ற வகையில் வந்து செலவுகளும் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து வந்து திணறக்கூடாது. தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி சரியான நேரத்துக்கு வந்து சாப்பிட முடியாது. கொஞ்சம் லேட்டாக தான் காலந்தவறி உணவு சாப்பிட முடியும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து கூடுதல் கவனம் வேணும். எதுலேயும் கொள்முதலில் வந்து நீங்களே நேரடியாக இருந்து பண்ணுறது நல்லது. அதே மாதிரி மற்றவங்களை நம்பி செய்யாமல் உங்களுடைய கவனத்தில் செயல்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். இதனால் இழப்புகளை வந்து தவிர்த்துக்கலாம். புதிய முயற்சி எதுவும் செய்ய வேண்டாம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வந்து வேலை பளு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் வந்து அடிக்கடி ஏற்படும். தொழில் நிமித்தமாக வந்து வெளியூர் போயிட்டு வர வேண்டியது இருக்கும். இதனால் வந்து அலைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். தொலைவில் வேலை அமர்ந்து, அதாவது வந்து வேலை இல்லாதவங்களுக்கு வந்து வேலை வந்து தொலைவில் கிடச்சி அதனால் ரொம்ப தூரம் போய் வேலை பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அலைச்சல் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி கூட வேலை பார்க்குறவங்களை கொஞ்சம் அனுசரித்து போகணும். அவங்கள வந்து இந்த காலகட்டத்தில் எதுக்க வேணாம். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு வேணும். அதனால் உடன் பணிபுரிபவரை வந்து அனுசரிச்சுக்குங்க. மேசராசி நேயர்களே, உங்களது உடல்நலனில் அக்கறை காட்ட வேண்டிய டைம். ஏன்னா வந்து உடலில் சோர்வு, அசதி இது வந்து அதிகரிக்கும். அப்போ வந்து உடலில் வந்து நீர்ச்சத்து கம்மியாகும். அப்போ வந்து குடிநீர் வந்து அதிகமாக குடிக்கணும். குடித்தாத்தான் உடல் சமநிலை அதிகமாகும். அதே மாதிரி வந்து சனி பகவானுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா உடற்பயிற்சி. அதாவது தமிழில் சொல்லணும்னா சிரமதானம் அப்படின்வாங்க. தினமும் காலையில் உடற்பயிற்சி செய்யணும். அந்த உடற்பயிற்சி செய்கிறதுனால சனி பகவான் வந்து பெரிய அளவில் பாதிக்க மாட்டார். இதில் ஏன் உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னா, சனி பகவான் வந்து 12ல் அமர்ந்து உங்களுக்கு சோம்பலத்தையும் தருவார். அப்போ சோம்பலாக இருப்பதனால் அதற்கு எதிர்ப்பதமாக நம்ம உடற்பயிற்சி காலையில் ஒரு 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ உடற்பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா சுறுசுறுப்பு ஏற்படும். அதனால் சனி பகவான் பலனில் இருந்து அது வந்து நமக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது வந்து கிடைக்கும். அதே மாதிரி பயணத்தில், வாகன பயணத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி பஸ்ஸில் ஏறி இறங்கும்போது, பஸ்ஸில் போகும்போது, அதே மாதிரி வந்து வாகனத்தில் இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனத்தில் போகும்போது நிதானம் வேண்டும். அதே மாதிரி வெளியில் இருக்கிறவங்களையே அனுசரித்து போகணும். அப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்கள ரொம்ப அனுசரித்து போகணும். ஏன்னா இவங்க தான் நமக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவங்க.
அதே மாதிரி குடும்பத்தில் வந்து வாக்குவாதங்களை குறைச்சிக்குங்க. ஓய்வு நேரம் கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளோட சந்தோஷமாக செலவிடுங்கள். அதே மாதிரி வருமானத்துக்கு தடை இருக்காது. ஏற்கனவே சொன்ன மாதிரி செலவுக்கும் தடை இருக்காது. இது எது வரையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மே 31ஆம் தேதி வரையும் தான். ஏன்னா மே 31ஆம் தேதி வரையும் உங்களுக்கு முடக்க வியாழன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 4ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்து உங்களுக்கு வந்து நல்ல காலம் ஆரம்பம். அதில் இருந்து 2 வருட காலம், ஏன்னா 4ஆம் இடமும் நல்ல இடம், 5ஆம் இடமும் நல்ல இடம். 2 வருட காலம் அருமையான நேரம். இந்த 2 வருட காலத்தை வச்சு இந்த 12ஆம் இடத்து பாத சனி இந்த 2.5 வருடத்தை வந்து நம்ம கடத்திடலாம். வழக்கு விவகாரங்களில் வந்து மந்தமான போக்குத்தான் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து முன்னேற்றத்தை வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா செலவுகள் அதிகமாகும். அப்போ வந்து நம்ம வந்து இந்த வழக்கு விவகாரங்கள் வந்து நமக்கு சாதகமாக முடியணும் அப்படின்னா குரு வந்து உங்களது ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வரணும். அதாவது வந்து சிம்ம ராசியில் அமரும் வரை வழக்குகளை நீட்டிச்சு வறந்துக்கிட்டே இருக்கணும். சிம்ம ராசியில் உங்களுக்கு வந்து குரு அமரும் போது வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். இப்போ குரு பகவான் வந்து ஜூன் 1ஆம் தேதி வந்து 4ஆம் இடத்தில் வந்து உங்களுக்கு அமர்றார். உங்கள் ராசிப்படி கரெக்டாக கடகத்தில் வந்து அமர்ந்துடுறார். இதனால் உங்களுடைய நீண்ட நாள் கனவு ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, அது வந்து ஈஸியாக நிறைவேற்றி கொடுப்பார். இவர் வந்து உங்கள் ராசி மேச ராசியிலிருந்து 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த இடங்களை பார்த்துடுறார். 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால தொழில், உத்தியோகம், ஜீவன காரியங்கள் இது பூராமே வந்து எளிதாக நிறைவேறும். நல்ல முன்னேற்றங்கள் அதன் வகையில் உண்டாகும். 12ஆம் இடத்தை பார்க்குறதுனால சுப செலவுகள், அதாவது செலவாகிக்கிட்டே இருக்குது. அதை வந்து குரு பகவான் வந்து சுப செலவாக மாற்றி வைப்பார். அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்த்துறதுனால கண்டங்கள், கஷ்டங்கள் இதில் இருந்து இந்த குரு பகவான் வந்து அதிலிருந்து உங்களை வந்து பாதுகாக்கிறார். அதே மாதிரி பழைய பொருட்களை வந்து புதுப்பிச்சுக்க முடியும். எந்த பழைய பொருளாக இருந்தாலும், காராக இருந்தாலும், வீடாக இருந்தாலும், நகையாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து புதுப்பித்து கொள்ள முடியும். குரு வந்து 3ஆம் இடத்துல இருந்து முடக்க வியாழனாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. இது வந்து கரெக்டாக மே 31ஆம் தேதியோடு முடிஞ்சு போயிடுது. அதிலிருந்து தப்பிச்சிடுறீங்க.
கடந்த ஒரு வருடமாக இருந்த முடக்கம், எந்த வேலையும் செய்ய முடியாது. அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு திறமையான ஆளாக இருந்தாலும் திறமையே இல்லாதவர்களுக்கு உங்கள் கண் முன்னே பாராட்டு பத்திரங்கள், வெகுமானங்கள், பதவி உயர்வுகள் எல்லாம் கிடச்சிருக்கும். அதை நினச்சி மனசு ரொம்ப நொந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா குரு முடக்கமாக இருக்க காலத்தில் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ குரு முடக்கம் நீங்கிருச்சு. அதனால் நிறுத்தி வைக்கப்பட்ட பதவி உயர்வு, அதே மாதிரி வருமான உயர்வு, உங்களுக்கு மரியாதை, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய காலம். நான்கில் வியாழன் வந்து அமர்ந்திருப்பதனால இது பூரா உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து சுதந்திரமாக செயல்பட முடியும். உத்தியோகத்தில் வந்து விரும்பிய இடமாற்றம், அதே மாதிரி விரும்பிய பதவி உயர்வு. வேலை இல்லாதவர்களுக்கு வந்து கடக குருவால் வந்து வேலை அமையும். என்ன வேலை அப்படின்றது கொஞ்சம் தொலை தூரத்தில் அமையும். ஏன் அப்படின்னா 12ல் சனி பகவான் இருக்குது, ராசிக்கு 12ல் சனி பகவான் இருக்குது அப்படின்றதுனால தொலை தூரத்தில் அமையும். ஏன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்ற 10ல் 10 குடையவர் உங்களுக்கு வந்து சனி பகவான் 10 குடையவர் ராசிப்படி. அவர் வந்து கரெக்டாக 12ஆம் இடத்துல அமர்றதுனால தொலைதூரத்தில் வந்து உத்தியோகம் அப்படின்றது வந்து கிடைக்கும். மாணவர்கள் வந்து படிப்பில் ஆர்வம் காட்ட வேண்டிய நேரம். ஏன்னா உங்களுக்கு தேர்வு நேரத்தில் குரு வந்து 3ஆம் இடத்துல தான் அமர்ந்திருப்பார். கரெக்டாக மே 31 வரையும் குரு 3ஆம் இடத்துல தான் இருப்பார். கவன சிதறுகளை வந்து ஒதுக்கிடணும். கவனம் வந்து சிதறக்கூடாது. தாய் தந்தையரை நினச்சி கவனமுடன் படிக்கணும். அதே மாதிரி விளையாட்டு, நடனம், பாட்டு, சுற்றுலா, நண்பர்கள் போன்ற விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. பரீட்சை முடிகிற வரையும் ஒதுங்கி இருங்க. ஏன்னா இதில் எல்லாம் வந்து ஆர்வம் காமிக்க தோணும். கரெக்டாக உங்கள் ராசிக்கு, அதாவது மேச ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ இந்த ராகு என்ன செய்வார்? விளையாட்டில் ஈடுபட வைப்பார். பாட்டு, நடனம், சுற்றுலா, கேளிக்கைகள், நண்பர்கள், இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அதிகமாக உங்களை ஈடுபட வைப்பார். சுகபோகத்தில் நாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ராகு அவருடைய வேலையை அவர் செய்கிறார். இருந்தாலும் நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். இந்த குரு பயிற்சியில் வந்து கவனமாக படித்து நல்ல மதிப்பெண் பெற வேண்டும். என்ன சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சை ஜூஸ். எலுமிச்சை ஜூஸ் வந்து வாரத்துக்கு 2 நாள் அது குடிச்சு வரணும். இதனால் வந்து உங்களுடைய மனம் வந்து புரிதல் ஏற்பட்டு படிப்பில் வந்து அதிக ஆர்வம் ஏற்படும். ஏன்னா எலுமிச்சை அப்படின்றது வந்து அரச கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சை ஜூஸ் உள்ளே போகிறதுனால குரு பகவானுடைய அந்த ஆதிக்கம் அப்படின்றது வந்து குறையும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஆதிக்கம் அப்படின்றது வந்து குறையும். அதே மாதிரி தேவைக்கு ஏற்ப குடிநீர் அருந்தி வாருங்கள். அது தண்ணி குடிச்சு வரணும். இதனால் வந்து உடல் சமநிலை ஏற்படும். உடல் அசதி, சோர்வு இதெல்லாம் வந்து குறையும். பதட்டம் தணியும். மதிப்பெண் வந்து நல்ல மதிப்பெண் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து மேசராசிக்காரர்கள் வந்து புதிய நட்புகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பொதுவாக நட்பு பழக்க வழக்கத்தில் தான் அதிகமான ஏமாற்றம் ஏற்படும். இதில் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல், பொருட்களை இரவல் கொடுப்பது அல்லது பொருட்களை இரவல் வாங்குவது, இது வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா இதை செய்பவர்கள் வந்து உங்களை வந்து கடனாளி ஆக்கிடுவாங்க. இந்த 12ஆம் இடத்து பெயர்ச்சி வந்து விரயமாகும். இந்த 2.5 வருட காலத்தில் வந்து குருவின் அருள் கொண்டு கடந்துடலாம். அப்போ இதில் பண விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். பண இழப்புகள் அப்படின்றத வந்து தவிர்க்க வேண்டிய காலம். இதற்கு பிரீத்தியாக என்ன செய்யணும் அப்படின்னா சனி பிரீத்தி. சனி பிரீத்தினா சனிக்கிழமை சனி பகவானுக்கு 4 எள் விளக்குகள் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரணும். சனிக்கிழமை மட்டும் மாமிசம் சாப்பிடக்கூடாது. அதாவது கருவாடு, மீன், முட்டை, இறைச்சி வகைகள் எதையுமே சனிக்கிழமை சாப்பிட்றக்கூடாது. எள் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு போடுறோம் அப்படின்னா சனிக்கிழமை போடுங்க. மேக்சிமம் சனிக்கிழமை போட முடியாது, உங்களால் போட விடாது, சனி பகவான் போட விடாது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை போட்டுறணும். ஞாயிற்றுக்கிழமையும் போட முடியல, வேலை அதிகமாக இருக்குது, வேலை பளு அதிகமாக இருக்குது அப்படின்னா திங்கட்கிழமையாவது போட்டுருங்க. ஏன்னா அப்போத்தையும் அந்த வாரத்தை உங்களால் சுலபமாக கடக்க முடியும். பணப்பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும். பணப்பிரச்சனை பல பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும். அப்போ சனிக்கிழமை போட்டுருங்க, இல்லாட்டினா ஞாயிற்றுக்கிழமை போட்டுருங்க, இல்லாட்டினா திங்கக்கிழமையாவது போட்டுருங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் உங்களுக்கு கூறுகிறேன். குரு பிரீத்தி செஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா மே 31 வரையும் குரு பகவான் வந்து கரெக்டாக 3லேருந்து முடக்கமாக இருக்கிறது. அப்போ குரு பகவானுக்கு மே 31ஆம் தேதி வரை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு அல்லது குரு பகவானுக்கு ரெண்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நெய் தீபம் ஏற்றுறதுன்றது ஏற்கனவே பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். நெய் தீபம் ஏற்றணும். ஏற்றி 3 வட்டம் லேசாக சுற்றி காமிக்கும்போது மனதில் சங்கல்பம் பண்ணிக்கணும். சங்கல்பம் அப்படின்னா நம்ம மனதில் வேண்டிக் கொள்ள வேண்டும். அந்த வேண்டிக்கிட்டு 3 வட்டம் சுற்றி முன்னாடி வச்சிட்டோம் அப்படின்னா தீபத்தை தொற்று கண்களில் ஒற்றி கொள்ளக்கூடாது, தொட்டு கும்பிடக்கூடாது, வேண்டிட்டு வந்துடணும். இப்படி செய்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த தீபம் ஏற்றின பலன் அப்படின்றது கிடைச்சிரும். ஏன்னா தீபம் அப்படின்றது வந்து ஹோமத்துக்கு சமம். சாதாரண மனிதன் வந்து ஹோமம் பண்ண முடியாது. அதற்காகத்தான் தீபம் ஏற்றுறோம். இதை நான் முன்னால் வெளியிட்ட வீடியோக்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல பலன் அப்படின்றது கிடைக்கும். எந்த தீபத்தையுமே தொட்டு கும்பிடக்கூடாது.
கோவிலில் வந்து அர்ச்சகர்கள் காமிக்கக்கூடிய தீபத்தை தொட்டு கும்பிடலாம். நாம் வந்து தெய்வத்துக்கு ஏற்றக்கூடிய தீபத்தை நாமே ஏற்றி நாமே தொட்டு கும்பிடக்கூடாது. இதை செஞ்சு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து சீக்கிரம் முன்னேற்றம் அடைய முடியும். இப்போ இந்த காலகட்டத்தை ஈஸியாக கடக்கிறதுக்கு குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் பிரீத்தி சொல்லிடுறோம். கொஞ்சம் ஹெவியாக செய்யணும், ரொம்ப தசாபுத்திப்படி ரொம்ப முடக்கமாக இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் வந்து kuchanoor செல்லலாம். kuchanoor போய் அங்கே சனி பகவானுக்கு மாலை, தேங்காய் பழ அர்ச்சனை, பேர் நட்சத்திரம் சொல்லி செஞ்சுக்கலாம். இல்லை நேர thirunallar செல்லலாம். thirunallar போய் அங்கே இருக்கக்கூடிய நல தீர்த்தத்தில் நீராடி பின்னர் அந்த உடையை கழிச்சு போட்டுட்டு கொண்டு போன புது உடையை அணிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய தர்ப்பரண்யேஸ்வரர் அம்மன் இவங்களை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சனி பகவானுக்கு தேங்காய் பழ அர்ச்சனை, மாலை தேங்காய் பழ அர்ச்சனை, பேர் நட்சத்திரம் சொல்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெடு பலன்கள் அப்படின்றது வந்து குறையும். இதில் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா சனிக்கிழமை போகாதீங்க. எங்கே போகாதீங்க அப்படின்னா thirunallar போகாதீங்க. போனீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும், உங்களால் சிவனையும் அம்மனையும் கும்பிட முடியாது, ரொம்ப சிரமப்படுவீங்க. அதனால் வார நாட்களில் போங்க. போய் சிவனையும் அம்மனையும் வழிபட்டு விட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு மாலையிட்டு தேங்காய் பழ அர்ச்சனை, உங்களுடைய பேர் நட்சத்திரம் சொல்லி செஞ்சுட்டு தில தீபம், அதாவது 9 தீபம் ஏற்றுவாங்க, எள் தீபம், அதையும் ஏற்றிட்டு வாங்க. இந்த ஏற்றிட்டு வர்றதுனால உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பு முற்றிலும் விலகிவிடும். இது போக thirukolikadu அப்படின்ற ஒரு ஸ்தலம் இருக்குது, அங்கே போகணும்னாலும் போகலாம். இது வந்து வருடத்துக்கு 2 முறை செய்யுங்க. பெரிய ஸ்தலங்கள், அது பெரிய ஸ்தலங்கள் அப்படின்றது வந்து நம்ம kuchanoor, thirukolikadu, இது போக thirunallar. இதில் இந்த 3 ஸ்தலங்களும் பெரிய ஸ்தலங்கள். இதில் போய் வந்து வருடத்துக்கு இருமுறை செஞ்சு வர்றதுனால சனி பகவானுடைய பாதிப்பை வந்து நிவர்த்தி செஞ்சுக்கலாம். இது போக ஊனமுற்றோருக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி செய்யுங்க. அதனால் வந்து வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இது போக உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து ஜென்மத்துக்கு வரும்போது கொஞ்சம் சிரமப்படுத்தும். நான் அதை வந்து ஜென்மத்துக்கு வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதனால் ஜென்ம சனியோட பாதிப்பில் இருந்து உங்களுக்கு விலக்கு அப்படின்றது வந்து கிடைக்கும். அதே மாதிரி அந்த அடுத்த 2.5 வருடம் வாக்குச்சனியாக இருக்கும். அந்த வாக்குச்சனி அப்படின்றது வந்து யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது.
அவ்வாறு செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு நல்ல பலன் அப்படின்றது கிடைக்கும். இத்துடன் உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலனை நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைத்து நெஞ்சங்களுக்கும், அதாவது மேசராசி நெஞ்சங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.